இப்போ நீங்கள் ஜிபே இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நம்ம சொன்ன மாதிரி அது கிரிமினலாக யோசிச்சு நம்ம அக்கௌண்ட்லேருந்து எடுக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னொன்று ஒன்று நிறைய இருக்கிறனால நமக்கு எதில் எந்த டிரான்சாக்ஷன் போக போகுதுன்னு நமக்கு தெரியல.
ம். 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 ம்.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் தனியாக வச்சுக்கணும், வீட்டோடைய எக்ஸ்பென்சஸுக்குன்னு தனியாக வச்சுக்கணும், நம்ம சேலரி ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட்டு மூணு தனியாக வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு கிளியராக மூணு வந்து it's advisable. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இதில் தான் போகும். வீட்டுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு அது இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பென்சஸை மந்த்து ஸ்டார்டிங்லேயே அதில் போட்டுட்டாங்கன்னா இது வீட்டோட எக்ஸ்பென்சஸ்.
ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டை இந்த அக்கௌண்ட்டில் போட்டோம்னா கிளியராக இருக்கும். இது சேலரி அக்கௌண்ட். அப்போ யோசிச்சு பாருங்கள், எல்லாமே கிளியரான ஒரு ஸ்ட்ரீம் லைன் ஆகிடுது இல்லையா?
ஆ. ஆ.
அந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா அன்னெசரியான ப்ராப்ளம் வராது. ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் வந்து நமக்கு எதுக்காவது ஒரு ஓடிபி அப்படின்னா எல்லாத்த சேலரி அக்கௌண்ட்டில் ஓடிபி வரப்போகிறதில்ல. எக்ஸ்பென்சஸ் நம்ம ஏதாவது ஃபேமிலி எக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எதனா ஓடிபி வரலாம். அப்போ எதுக்கு வருது அப்படின்றது நமக்கு தெரியும். இல்லைன்னா ஹியூஜ் நீங்கள் அக்கௌண்ட்ஸ் வச்சுருக்கீங்க, மோர் தென் த்ரீ அக்கௌண்ட்ஸ்னால் ஓடிபி எதுக்காக நம்ம பண்ணுறோம், யாருக்கும் தெரியாமல் நம்ம வந்து தெரியாமல் ஒருத்தர் கேட்குறாங்களே நம்ம கொடுத்துட்றோம். செகண்ட் வந்து நம்ம ஜிபே பண்ணும்போது மிக இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எந்த பர்சனுக்கு அனுப்புகிறோம். இப்போ வந்து ஜிபே அதாவது கியூஆர் ஸ்கோ ஸ்கேனருக்கு அது ஓகே, அதை தாண்டி நமக்கு வந்து ஜிபே நம்பரை சொல்லுவாங்க. நம்பர் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு அனுப்பக்கூடாது. ஏன்னாக்கா நம்பர் ஒரு நம்பர் மிஸ் ஆச்சுன்னா யாருக்கோ போயிடும்.
ம்.
இந்த மிஸ்டேக்கை நான் இனிஷியல் ஸ்டேஜில் பண்ணியிருக்கேன்.